Yugam youtube சொந்தங்களுக்கு rj தனுவின் வணக்கம். அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஓப்பனிங் நல்லா தான் இருக்கு, விஷயத்தை சொல்லுங்கப்பா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விஜய் டிவியில் ஃபேமஸாக போயிட்டு இருக்க பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆரம்பிக்கலாமா பிகிலு? பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி ஆரம்பமாகி டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கும் போயிட்டுருக்கு. அதை நல்ல முறையில் விளையாண்டு பாயிண்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி தாங்க ஆர்வமாக ஒவ்வொரு நாளும் பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி பார்த்துட்டு வர நமக்கே ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நடக்குது. எண்பத்தி ஏழாம் நாள் நடந்த சம்பவத்தை பார்த்தா டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்கா வொமிட் டாஸ்கா அப்படின்னு இருந்துச்சு. அதாவது டெலிஃபோன் டாஸ்க் தாங்க. ஒரு கால் வரும், அந்த காலை எடுக்கிறவங்க குடுகுடுன்னு ஓடி வந்து தொடணும். ஃபர்ஸ்ட்டாக தொடுறவங்க கால் அட்டன் பண்ண முடியும். அட்டன் பண்ணவங்களுக்கு கொடுக்குற டாஸ்க்கை அவங்க பண்ணக்கூடாது, அவங்க தெரிவு செய்கிற ஒரு பர்சன் தான் பண்ணணும். ஒருவேளை இவங்க தெரிவு செய்கிற அந்த பர்சன் செய்ய மறுத்துட்டா வேற யாரை சரி கன்வின்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி யாரும் கன்வின்ஸ் ஆகாத பட்சத்தில் கால் அட்டன் பண்ணின பர்சனோட பாயிண்ட்ஸ்லேருந்து ஒரு பாயிண்ட் லெஸ் ஆகும் அப்படின்னு நம்ம தலைவர் சொல்லிட்டாரு. ஒரு வேளை சூஸ் பண்ணின அந்த பர்சன் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அட்டன் பண்ணினவங்களுக்கு த்ரீ பாயிண்ட்ஸ் கிடைக்கும். தீபக் கால் அட்டன் பண்ணினதும் டாஸ்க் என்ன அப்படின்னா அஞ்சு லிட்டர் தண்ணி முந்நூற்றறுபது செகண்ட்ஸில் குடிக்கணுமா. இதுக்கு யாரை தெரிவு செய்கிறீங்க அப்படின்னு கேட்கவும் ராணவ் அப்படின்னு சொல்லிட்டார் நம்ம தீபக். ராணவும் ட்ரை பண்ணினாரு, குடிச்சாரு, ரெண்டு லிட்டர் தண்ணி ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாரு அப்படின்னு வச்சுப்போம். ஒரு பாயிண்ட்ஸில் வாந்தி எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அப்போ கூட ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணினாரு. யாருக்காக அப்படின்னா நம்ம தீபக்காகத்தான். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்பி ஒப்படைச்சிட்டாராமா. ஒரு பாயிண்ட்ல கண்ணெல்லாம் கலங்கி அங்கேருந்து வெளியே வந்துட்டாரு ராணவ். இது தாங்க வொமிட் டாஸ்க் நம்பர் ஒன் அப்படின்னே சொல்லலாம். வொமிட் டாஸ்க் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கால் அட்டன் பண்ணினாங்க. என்ன டாஸ்க் அப்படின்னா நீங்கள் தெரிவு செய்கிற அந்த நபர் செட் ஆஃப் மீல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும், கொடுக்கப்பட்ட டைமில் அதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சௌந்தர்யாவும் இதுக்கு யாரை தெரிவு செய்கிறீங்க அப்படின்னு கேட்கவும் விஷால் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஷாலும் ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. வெரைட்டி வெரைட்டியாக இருக்கப்பா, எனக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம் அப்படின்னு விஷாலும் நினச்சிட்டு களத்தில் இறங்கிட்டாரு. சரின்னு டைமிங் ரொம்ப முக்கியமாச்சே, ஒன்றாவே குழச்சி அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு நம்ம விஷால். ஒரு கட்டத்தில் விஷாலும் வாந்தி எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. உண்மையில் ஒரு பாயிண்ட்ல விஷாலை பார்க்குறதுக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. உண்மையில் விஷாலோட எஃபர்ட்ஸுக்கு பாராட்டுக்கள் தெரிவிச்சு ஆகணும். இதாங்க எண்பத்தி ஏழாம் நாள் நடந்த வாமிட் டாஸ்க். இதே போல் உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. வரட்டா பிகிலு, இன்னும் ஒரு சூப்பர் டூப்பரான கண்டென்ட்டோட சந்திப்போம். அது வரைக்கும் Yugam youtube சொந்தங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் rj தனு.